சும்மானாக்க மக்களே, என்ன மக்களே, சேனல் யோசிச்ச மாதிரியே நேத்து நைட்டு வீட்டுக்குள்ள மிகப்பெரிய சண்டை வெடிச்சிட்டு போலையா. ஏன்னா நேத்து பிரஜன் அவர்களை எவிக்ட் பண்ணதே இந்த மாதிரி சண்டை வரணும்னு சொல்லி தான். பிரஜனை எவிக்ட் பண்ணா கண்டிப்பா சாண்ட்ரா அவர்கள் பிரஜனுக்கான எவிக்ஷனுக்கு Divya தான் காரணம்னு சொல்லி யோசிச்சு கண்டிப்பா Divya கிட்ட சண்டை போடுவாங்கன்னு சொல்லிட்டு சேனலுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ரொம்ப தெளிவா பிரஜனை எவிக்ட் பண்ணாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே நேத்து நைட்டு வீட்டுக்குள்ள மிகப்பெரிய சண்டை வெடிச்சிட்டு தேவையில்லாத ஒரு சண்டை போடுறோம். என்ன பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா அவர்கள் தேவையில்லாம சண்டை போடுறாங்க. அவங்க மண்டைக்குள்ள இப்பவும் பிரஜனுக்கான எவிக்ஷனுக்கு காரணம் Divyaன்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆதாரம் நேத்துக்கான எபிசோட்ல நீங்க பார்த்திருக்கலாம். நேத்துக்கான எபிசோட்ல பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆன உடனே சாண்ட்ரா வந்து பிரஜனை கூட்டு அந்த கிச்சன் பக்கத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு எவிக்ட் ஆறன்னு உனக்கு தெரியுமா, நீ எதுக்கு இப்ப எவிக்ட் ஆறன்னு உனக்கு தெரியுமா, நீ வெளியே போய் பார்க்கும்போது உனக்கே புரியும், நீ என்ன பண்ணிருக்க அப்படிங்கறத நீ வெளியே போய் பார்க்கும்போது உனக்கே புரியும்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வச்சு குத்தி இருப்பாங்க. அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, சாண்ட்ரா மைண்டுக்குள்ள Divya தான் ரீசன், Divya வந்து பிரஜன் கிட்ட க்ளோஸா பழகுனது தான் இப்ப பிரஜனுக்கான எவிக்ஷன் சொல்லிட்டு மைண்ட்ல ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவே தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் மண்டைக்குள்ள வச்சு ஒரு சில விஷயங்களை யோசிச்சு நேத்து நைட்டு வெடிச்சிட்டாங்க. Divya கிட்ட தேவையில்லாம கத்தி ஒரு மாதிரி பயங்கரமா வெடிச்சிட்டாங்க. கத்துனது மட்டும் இல்லாம அங்கேயும் ஒரு பாயிண்ட விட்டுட்டு போயிட்டாங்க. அங்கேயுமே ஆக்சுவலா ஒரு பாயிண்ட் போட்டாங்க. அங்கதான் நான் கன்ஃபார்மே பண்ணேன், ஓகே பிரஜனுக்கான எவிக்ஷனுக்கு Divya தான் காரணம்னு சொல்லிட்டு இவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் கண்டிப்பா Divyaக்கும் சாண்ட்ராக்கும் டெய்லி மோதிட்டு இருக்கும். அதனால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. கண்டிப்பா ஒண்ணு அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், இல்ல இந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா Divyaவை தேவையில்லாம அட்டாக் பண்ணி பேசிட்டே இருப்பாங்க. ஸோ நேற்று நைட்டு என்ன ஆச்சுன்னா, நம்ம சாண்ட்ரா அவர்கள் பிரஜனுக்கான எவிக்ஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் சேடா சுத்திட்டு இருந்தாங்க. ஓகேவா, ரொம்ப சேடா அங்க இங்க சுத்திட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் ரெஸ்ட் ரூம்ல தான் இருந்தாங்க. ரெஸ்ட் ரூம்ல நம்ம ரம்யா வந்து சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. இவங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருந்திருப்பாங்க போல. ரொம்ப நேரம் அங்கதான் இருந்தாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு அந்த ரெஸ்ட் ரூம் விட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம Divya அவர்கள் பல நேரம் போயிட்டு தண்ணி வேணுமா, பால் வேணுமா, சாப்பிடுறியா, கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு பல நேரங்களில் போய் பேசதான் செஞ்சாங்க. ஆனா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் பேசாம ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு இல்லடா இல்லடா ஒன்னும் பிரச்சனை இல்லை ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ Divya முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு Divya வெளியே வந்துட்டாங்க. ஓகேவா, அப்போ சாண்ட்ரா அவர்கள் உள்ள அவங்களுக்கான பெட்ல உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும் வீக்கெண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கான ட்ரெஸ் எல்லாம் ரிட்டர்ன் வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா வீக்கெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கான ட்ரெஸ்ஸை பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. அது மாதிரி பேக் பண்ணி அனுப்பின ட்ரெஸ் எல்லாம் அப்பதான் வந்திருக்கு. அப்போ ஒவ்வொருத்தர் அவங்களுக்கான பெட்ல அடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சாண்ட்ரா அவங்களுக்கான கொஞ்சம் துணி அடிக்கிட்டு ஒரு சில துணி அந்த பெட்டுக்கு மேலே வச்சிருந்திருப்பாங்க போல. அப்ப நம்ம Divya உள்ள போயிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, சாண்ட்ராக்கான அந்த பெட்டோட டிராவை ஓபன் பண்ணி அந்த துணியை உள்ள வைக்கட்டுமான்னு சொல்லி துணியை எடுக்க போறாங்க. அதாவது டிராவை தான் ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ண உடனே சாண்ட்ரா ஒரு மாதிரி கத்திட்டாங்க, வேண்டாம் ஸ்டாப் it stop it சொல்லி கத்துறாங்க. உடனே அந்த இடத்துல Divya என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சாண்ட்ரா அந்த துணி எடுத்து உள்ள வச்சிருவா, இதை நான் இதை உங்களுக்கு வச்சு கொடுக்கவான்னு சொல்லிட்டு நார்மலா கேட்கறாங்க. ஏன்னா அவங்களுக்கான ஒரு நாலு துணி பெட் மேல இருக்குப்பா, அந்த துணியை உள்ள வச்சு கொடுக்கவான்னு சொல்லிட்டு நார்மலா கேட்கறாங்க. அதுக்கு முன்னாடி சாண்ட்ரா கத்திட்டாங்க, ஸ்டாப் it stop it சொல்றேன்ல, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு இப்ப என்ன வேணும் என்ன வேணும், நீ பண்ணதெல்லாம் போதாதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துறாங்க. அப்ப அந்த இடத்துல Divyaக்கு என்ன நடக்குனே தெரியல, எதுக்கு இவ கத்துற அப்படின்னு சொல்லிட்டு Divya ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டாங்க. அப்ப Divya வந்து இல்ல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை, ஏன் ஏன் நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு Divya கேக்குறாங்க. அங்கதான் சாண்ட்ரா ஒரு வார்த்தை விடுறாங்க, நீ என்ன பண்ணியா, இப்ப நான் சொல்லணுமா நீ என்ன பண்ணேன்னு, நான் சொல்லவா நீ என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வார்த்தைகளை விட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. தயவுசெய்து போ தயவுசெய்து போ, என்கிட்ட பேசாத, தயவுசெய்து தள்ளி போ, தயவுசெய்து என்ன போட்டு தொல்லை பண்ணாதன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துறாங்க. இங்க இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணி பாருங்க. Divya வந்து நார்மலா கேட்கறாங்க, நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு நார்மலா கேட்கறாங்க. இவங்க கத்திட்டு இருந்தோன்னே அதுக்கு சாண்ட்ராவோட பதில் என்ன, சொல்லணுமா இப்போ நீ என்ன பண்ண நான் இப்போ சொல்லணுமான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஸோ உங்களுக்கு புரியுதா? அவங்க மைண்டு ஃபுல்லாவே பிரஜனுக்கான எவிக்ஷனுக்கு காரணம் Divya தான். பிரஜன் வந்து சாண்ட்ராவை விட்டு தள்ளி இருந்ததுக்கான காரணம் Divya தான். Divya பழக்கத்தினால தான் பிரஜன் அவர்கள் சாண்ட்ரா விட்டு தள்ளி வந்துட்டாப்ல. Divya வோட பழக்கத்தினால தான் பிரஜன் அவர்கள் இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? அதை தான் வச்சு அவங்க ஒரு மாதிரி குழம்பி Divya வை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ Divya அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி நான் என்ன பண்ணேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவங்க பேசவே இல்லை, போயிட்டாங்க. ஆனா இவங்க கடந்து கத்துறாங்க, இவங்க கடந்து கத்துறாங்க, என்ன பிரச்சனை உனக்கு, ஒரு ஹியூமானிட்டி இல்லையா, ஆ ஒரு ஹியூமானிட்டி இல்லையா உனக்கு, என்ன பிரச்சனை, என்ன வேணும், இதுக்கு மேல என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ வெளியே நின்று நம்ம Divya வந்து என்ன பண்ணனே தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சேடா நின்றுட்டு இருக்காங்க. அங்க சபரி குறுக்க போய் தேவையில்லாம சபரி ஒரு அடி வாங்குறாப்ல. ஏன்னா சபரி வந்து அங்க நின்றுட்டு இருந்தவன் ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை ஃப்ரீ ஆவிடு ஃப்ரீ ஆவிடு ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை அது வேற ஏதோ போல ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாப்ல. சபரிக்கு ஒரு அடி சாண்ட்ரா போட்டு சபரியை கத்துறாங்க, என்ன வேற என்ன, ஆ என்ன வேற என்ன, என்ன உனக்கு வேணும், என்ன உனக்கு வேணும்னு சொல்லிட்டு சபரியை போட்டு கத்துறாங்க. சபரி நான் சொல்றேன் ப்ரோ, எல்லாருக்கும் இப்படி பாவம் புண்ணியம் பார்க்க கூடாது. ஏன்னா யார் டிராமா போடுறா, யார் ஓவர் ஆக்டிங் போடுறா, இதெல்லாம் நீங்க அழகா கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சு தள்ளி வர்றது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா இவங்க ஏதோ மைண்டில் வச்சுட்டு இவங்க பாட்டு கத்திட்டு இருப்பாங்க, நீ வெக்கமே இல்லாம திரும்ப திரும்ப போய் நிக்கிற தெரியுமா, ஒன்றை தான் சொல்லணும். இந்த மாதிரிலாம் இறங்கி போக கூடாது ப்ரோ. கத்துறாங்களா போ அந்தால போ, சும்மா கத்திட்டேன்னு சொல்லி விட்டுறணும். சும்மா பாவம் பார்த்து போய் நம்ம உதவி பண்ண போகும்போது தான் இவ்வளவு பெரிய அசிங்கம் வருது. அந்த இடத்துல சபரி என்ன சொல்லன்னு தெரியல, அவர் திரும்ப திரும்ப போயிட்டு ஒன்னும் இல்லை ஒண்ணு இல்லைன்னு சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இங்கதான் உங்களோட கேமர் அக்கா ஒரு எச்ச கேமை போட்டாங்க. கண்டிப்பா அந்த எச்ச கேமை பத்தி நான் சொல்லுவேன். ஏன்னா இதுதான் டே ஒன்ல இருந்து அக்கா பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா வந்து நீங்க கேமர் கேமர் சொல்றீங்களா, அக்கா ஒரு எச்ச கேமர் கைஸ். நீங்க அந்த அக்கா வந்து நீங்க ஒரு பேர் வச்சிருக்கீங்களா, விஜே பார் த கேமர்னு சொல்லிட்டு, விஜே பார் த எச்ச கேமர் அப்படின்னு வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா அங்க தெரிஞ்சு போச்சு சாண்ட்ரா வந்து ஏதோ ரீசனுக்காக Divya மேல கோவத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே பார்வதி என்ன பண்றாங்கன்னா மெதுவா பக்கத்துல போய் உட்காந்துட்டு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஃப்ரீயா விடுங்க ஃப்ரீயா விடுங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சாண்ட்ரா அந்த இடத்துல கூட வந்து கத்துறாங்க, என்ன பிரச்சனை உனக்கு, என்ன வேணும் உனக்கு, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருக்காங்க. அப்ப Divya வந்து ரொம்ப நேரம் வெளியே இருந்தவங்க அதுக்கு மேல கடுப்பாயிட்டாங்க. உடனே Divya டென்ஷனே உள்ள வந்துட்டாங்க. Divya டென்ஷனாக உள்ள வந்து சாண்ட்ரா இது ரொம்ப ஓவரா போகுது, நான் என்ன பண்ணேன் இப்போ உனக்கு, அந்த துணியை எடுத்து வைக்கவான்னு தானே கேட்டேன், உன்னோட டிராவை ஓப்பன் பண்ணி அந்த நாலு துணியை எடுத்து வைக்கவான்னு கேட்டேன், அதுக்குள்ள இப்படி கத்துறேன், நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம Divya கேட்கறாங்க. உடனே திருப்பி சாண்ட்ரா ஒண்ணு வேணாம் ப்ளீஸ் போ ப்ளீஸ் போ அப்படின்னு சொல்லிட்டு கடந்து கத்துறாங்க. சரியான கத்து. உடனே அந்த இடத்துல சுத்தி இருந்த எல்லாருமே சரி போங்க போங்க Divya போங்க Divya ன்னு சொல்லி Divya வை வெளியே அனுப்பிட்டாங்க. யாரெல்லாம் சுத்தி இருக்கா, காமு மாமா, விஜய் பாரு, ரம்யா, இவங்கெல்லாம் சுத்தி இருக்காங்க. சபரி அந்த சைடில் தான் நிற்கிறாப்ல. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சாண்ட்ரா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. Divya வெளியே போயிட்டாங்க, என்ன நடக்கனே தெரியலடா என்னடான்னு தெரியலன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. இங்கே தான் நம்ம எச்ச கேமர் அவங்களுக்கான கேம் ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இப்படி பண்றாங்க, ஒருத்தவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும்னா ஸ்பேஸ் விட்டுறணும், சும்மா சும்மா எல்லாருக்கான ஸ்பேஸ்க்குள்ள வரக்கூடாது. அவளுக்கு ஏன் இப்போ நீ என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி அவளுக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்றியா அப்படி பண்றியான்னு கேட்கறது தேவையில்லாத விஷயம் தானே. Divya இப்படித்தான் பண்றான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏத்தி விடுறாங்க. இது பச்சையா ஏத்தி விடுறது ப்ரோ. இது இதுக்கு பேர் தான் எச்ச வேலைன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பார்வர்கள் ரொம்ப தெளிவா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கான பொழப்பே தான். ஓகேவா? அந்த வகையில் ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சாண்ட்ரா கூட கொஞ்சம் கோவமாகறாங்க. கோவமாய் எனக்கு தெரிஞ்சு உண்மையை உடச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது எனக்கு கேமரா ஆங்கில திருப்பிட்டாங்க. பட் அதுக்கு இடையில ஏதோ ஒரு உண்மையை உடைச்சிருக்காங்க. அது என்ன உண்மைங்கிறத நான் போக போக சொல்றேன். அப்போ அந்த இடத்துல திருப்பி சாண்ட்ரா கிடந்து கத்துறாங்க, அவளுக்கு இதே வேலையா போச்சு, அவளுக்கு என்ன பிரச்சனை, என்ன போட்டு எதுக்கு நோண்டிட்டு இருக்கா, என்ன விட்டு தொலைய வேண்டியதானு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டே இருக்காங்க. இங்கே தான் நம்ம எச்ச கேமர் அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, Divya இப்படித்தான் எல்லாருக்கான இதுல போய் ஒரு மாதிரி இது பண்ணிட்டே இருக்கா. நானும் அந்த எஃப்ஜே மேட்டர்ல கொஞ்சம் சேடா இருந்தேன். எஃப்ஜே வந்து கையில் அடிப்படாமையே கெட்டு போட்டதா ஒரு சீன் வந்துச்சுல, அது சின்ன அடிதான், நான் தான் பெரிய கெட்டு போட்டு வேலை செய்யாம இருந்தேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் வந்திருக்கும்ல, அது அந்த ஸ்கூல் டாஸ்க். அப்போ அப்போ நம்ம அக்கா உட்காந்து ரெஸ்ட் ரூம்ல அழுதுருப்பாங்கல்ல, அப்போ Divya அவர்கள் போய் கெட்டி பிடிச்சிருப்பாங்க போல. அதை நம்ம எச்ச கேமர் எப்படி சொல்றாங்கன்னா, இப்படிதான்டா நான் அன்னைக்கு உட்காந்து அழுதுட்டு இருந்தேன், எனக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் தேவை, ஆனா அவ வந்து ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சிட்டு இருந்தாடா, அப்போ எனக்கு வந்து ஒரு மாதிரி டியூட் எனக்கு இந்த இடத்துல ஹக் வேணாம் டியூட், நோ டியூட் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. பட் அவ ஒரு மாதிரி கட்டி பிடிச்சிட்டே இருந்தா, அது எனக்கு ஏன்னு தெரியல, இப்படித்தான் பண்றான்னு சொல்லிட்டு எச்சத்தனமா ஒரு வேலையை பார்க்கறாங்க. மேபி அக்காக்கு கமாருதீன் கட்டி பிடிச்சிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல Divya கட்டி பிடிச்சனால அக்கா கொஞ்சம் தேவையில்லாத மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. பட் அந்த இடத்துல கெட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழதான் செஞ்சாங்க. ஏன் பிரஜன் கட்டி பிடிச்சி பேசினாப்ல, கமருதீன் கட்டி பிடிச்சி பேசினாங்க, எல்லாரும் கட்டி பிடிச்சி பேசினாங்க. இப்போ இந்த இடத்துல Divya வை நெகட்டிவா காமிக்கணுமா, அதுக்கு இந்த எச்ச கேமர் என்ன பண்ணுதுன்னா, அன்னைக்கு என்னையும் இப்படிதான் கட்டி பிடிச்சா எனக்கு ஒரு மாதிரி நோ டியூட் அப்படின்னு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கு. இந்த எச்ச பொழப்ப பண்ற இந்த ஒரு ஆளை வந்து நீங்க கேமர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பூமர்ரா இது, இது ஒரு இது ஒரு பூமர், இது ஒரு மட்டமான பூமர். ஓகேவா? இந்த பூமருடைய எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கு. அப்போ இது கேப்ல எங்கேயோ சாண்ட்ரா அவர்கள் உண்மையை உடச்சிட்டாங்க. ஓகேவா? அப்போ நீங்க நல்லா கவனிச்சுன்னா நம்ம பாரு அந்த விஷயத்த சொல்றாங்க, புரியுது நீ சொல்ற விஷயம் எனக்கு புரியுது சாண்ட்ரா, தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு அது அது எனக்கு புரியுது பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு பாரு அந்த விஷயத்த சொல்றாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கேப்ல சாண்ட்ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க, இவ தங்கச்சி தங்கச்சின்னு க்ளோஸா இருந்ததான் அவனுக்கான எவிக்ஷனுக்கு காரணம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் கேமரா ஆங்கில திருப்பிட்டாங்க, அந்த சீன் அங்க இல்ல. ஆனா பாரு பேசின சீன் அங்க இருக்கு. எப்படி பாரு பேசுற சீன் அங்க வருது. பாரு சொல்றாங்க, எனக்கு புரியுது சாண்ட்ரா, நீ சொல்ற மாதிரி தங்கச்சி தங்கச்சின்னு அவ கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டான்னு நினைக்கிறேன், அது கூட காரணமா இருக்கலாம். சரி எல்லாருமே அவங்களுக்கான கேம் ஆடுறாங்க, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா ஏத்தி விடுறாங்க. எப்படி எல்லாருமே அவங்களுக்கான கேம் ஆடுறாங்களா, உன்னை விட இந்த வீட்டுல எவனுமே எச்ச கேமை போட மாட்டாங்க, உன்னை விட அந்த வீட்டுல எவனுமே எச்ச கேம் போட மாட்டான். அவங்க இப்ப தங்கச்சி தங்கச்சின்னு பழகுனது கேமா? இப்ப நீ வந்து சாண்ட்ரா மண்டைக்குள்ள என்ன புகுத்துற, அவ தங்கச்சி தங்கச்சின்னு பழகுனது கேமு, இப்படிதான் இந்த வீட்டுக்கு எல்லாருமே கேமை போடுறாங்கன்னு சொல்ற. அப்ப நீ காமு கூட வந்து சாப்பிடணும்னு சொன்னது கேமாக்கா? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன். அவங்களுக்கான கும்பல் இருந்தீங்கன்னா கூட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா வந்து எல்லாரையுமே கேமா தான் பாக்குறாங்களா? அப்ப காமு கிட்ட நல்லா கவர் போட்டு சாப்பிடணும்னு சொன்னாங்களே, அது கேமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம், ஏன்னா அக்காக்கான கேம் மேபி அப்படியா கூட இருக்கலாம், ஒன்று சொல்றதுக்குல. அந்த வகையில் சாண்ட்ரா திரும்ப திரும்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி Divya மேல வன்மத்தை காமிச்சிட்டே இருக்காங்க. அண்ட் உங்களுக்கே தெரியும், சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க மண்டையில ஒரு வன்மம் வந்துச்சுன்னா அந்த வன்மம் கண்டிப்பா கனி பக்கம் திரும்பும்னு சொல்லிட்டு கனி பக்கமும் திரும்பிட்டு, எப்படி கனி பக்கமும் திரும்பிட்டு கனி அரோராலாம் நின்று பேசிட்டு இருந்தாங்களாம்.
சாண்ட்ரா தான் போயிருக்கணும், சாண்ட்ரா தான் போவாங்கன்னு நினைச்சோம், பட் எப்படி பிரஜன் போனாருன்னு தெரில. பிரஜன் வந்து இந்த வாரம் நல்லா தான் ப்ளே பண்ணாப்ல, சாண்ட்ரா தான் எதுவுமே பண்ணல. சாண்ட்ரா தான் கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்து, பட் சாண்ட்ரா போல பிரஜன் போயிருக்காங்கன்னா எதுக்குன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க போல, யாரு கனியும் அரோராவும். பட் அந்த சீனை லைவ்ல எல்லாம் காமிக்கல, அக்காவா சொல்றாங்க. அந்த விஷயத்த Divya அவர்கள் கேட்டுட்டு வந்து சொன்னாங்க போல, நீ தான் போயிருப்பன்னு நினைச்சாங்க போல, எப்படி நீ தான் போயிருப்பன்னு நினைச்சாங்க போல, நீ எதுவுமே பண்ணலன்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அவன் உண்மையாவே பிரஜனா நல்லா கேம் ஆடினாங்க, நீ தான் பெருசா தெரியாத மாதிரி எனக்கும் தோணுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம Divya சொல்லியிருக்காங்க. அதை பிடிச்சி வச்சுட்டு அதை அங்கே பேசிட்டு இருக்காங்க. எப்படி அதை பிடிச்சி வச்சுட்டு இதெல்லாமே இதுக்கெல்லாம் காரணம் கனி தான், கனி ஏதோ பேசியிருக்கா, கனி வந்து நான் தான் போவேன்னு சொல்லி சொல்லியிருக்கா, அப்போ பாத்தியா எப்படி யோசிக்கிறாங்க பாத்தியா, பாத்தியா எப்படி பேசுறாங்க பாத்தியான்னு சொல்லிட்டு உட்காந்து பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கு. ஏங்க நீங்களாம் பைத்தியமாங்க? இல்லை எனக்கு புரியல, நீங்க சொல்றதெல்லாம் இப்போ அப்படியே மக்கள் நம்பி அவன் வா சாண்ட்ரா பாவம் அப்படி சொல்லணுமா? இங்கெல்லாம் பாவம் பண்ணி யாருக்கும் பார்க்க முடியாதுங்க. நீங்க சேடா இருங்க, உட்காந்து ஒப்பாரி வைங்க, ஓகே. அதுக்கே அடுத்தவங்களை பத்தி தப்பா ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க. இப்போ கனி அவர்கள் நீங்க தான் போயிருப்பீங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கான ஒரு கருத்து. ஏன்னா அவங்க மூணு பேர் தான் அந்த டேஞ்சர் சோன்ல உட்கார வச்சிருந்தாங்க. ஹாட் சீட்ல பிரஜன், சாண்ட்ரா, எஃப்ஜே மூணு பேரை உட்கார வச்சிருக்காங்க. மூணு பேர்ல யார் போவாங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கான கருத்தை போட்டிருப்பாங்க. அதுல பல பேர் நீங்க போவாங்கன்னு சொல்லி கருத்து போட்டிருந்தாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு அது என்ன கனி, அது என்ன கனி, எப்ப பார்த்தாலும் கனி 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 கனி. நீ இவ்வளவு வன்மத்துல இருந்தா வாய்ப்பே கிடையாதுக்கா, இந்த வீட்டுக்குள்ள இருக்க வாய்ப்பே கிடையாது. சேனல் ஏதோ பிளான் போட்டுட்டு இருக்காங்க, உன்னை இப்படியே வச்சு உருட்டி உருட்டி கொண்டு வந்து அந்த ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் கொண்டு வந்துடும் நினைக்கிறாங்க. ஆனா நீ போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ மக்கள் இந்த வாரமே அடிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க போலயே. ஏன்னா இவ்வளவு வன்மம் இருக்கக்கூடாதுல்ல. இதுல பார் உட்கார்ந்து நொய்யி நொய்யின்னு ஏற்றி விட்டுட்டே இருக்கு. இப்போ நான் இந்த இடத்துல சாண்ட்ரா கிட்ட ஒன்று கேட்கறேன், தனியா விடுங்க, தனியா இருக்கணும்னு சொல்லி தானே கத்துனீங்க. அப்புறம் பக்கத்துல உட்காந்து ஒன்று பீட மாதிரி கத்திட்டே இருக்கு, அந்த இதை விட்டீங்களா என்ன? பக்கத்துல உட்காந்து நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருக்கு, காத்திக்கிட்டே இருக்கு, பாட்டு பாடுது. ஏதோ ஒரு பாட்டு கூட பாடிச்சா, காத்துக்கு இருப்பா, ஏதோ கொல்லையில போவானா, ஏதோ ஒரு பாட்டு கூட பாடிச்சு கைஸ். பக்கத்துல உட்காந்து அந்த பீட பாட்டு பாடிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம ரம்யா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் சபரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஸ்பேஸ் வேண்டாம், உங்களுக்கு Divya வை வெறுக்கணும், Divya வை இப்ப தப்பா காமிக்கணும். வீட்டுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே இப்ப Divya வை தப்பா பார்க்கணும், எல்லாரும் சேர்ந்து Divya வை அட்டாக் பண்ணணும். அதுக்கு தானே இப்படி ஒரு டிராமா, அதுக்கு தானே இப்படி ஒரு டிராமான்னு கேட்கிறேன். சந்தேகம் அப்படிங்கிறது வாழ்க்கை அழிச்சிரும். அப்படி சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையை அழிச்சிரும். நீங்களா ஒன்றை யோசிச்சுட்டு நீங்களா ஒன்று பண்ணீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையை அழிச்சிரும். பிரச்சனை ரிட்டன் ஒருவேளை ஃப்ரீ ஸ்டாஸ்ல உள்ள வந்தா செருப்பை கழட்டி அடிப்பார். என்ன நீ இப்படி தப்பா நினைச்சியா, நான் அவ கூட பழகினதை நீ அப்படி யோசிச்சியான்னு சொல்லிட்டு அவரே செருப்பை கொண்டு அடிப்பார். அந்த அளவுக்கு சாண்ட்ரா மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்குது, இப்படிதான் இருந்திருக்கும், இந்த தங்கச்சி தங்கச்சி பேசுனதுதான் காரணம், அதனால தான் வெளியே போயிட்டாருன்னு சொல்லி யோசிக்க தெரியுமா. கண்டிப்பா பிரஜன் உள்ள வந்தாருன்னா தக்க செருப்படி கொடுப்பாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்துல இதுதான் சாக்குன்னு அந்த பீடை உட்காந்து கேவலமான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கு. ஒரு நான் பீடை வார்த்தை யூஸ் பண்ண கூட நினைக்கிறேன் ப்ரோ. ஆனால் நேற்று நைட் அது பண்ணது ரொம்ப கேவலமா இருந்துச்சு ப்ரோ, ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஒரு மாதிரி ஏதோ சாணி மாதிரி பண்ணுது, உட்காந்து சாணி மாதிரி உட்காந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கு. இதுல இப்ப சாண்ட்ரா அவ்வளவு பெரிய நாடகத்தை போட்டு அதுக்கப்புறம் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அமைதியா ஒவ்வொருத்தருக்கான கருத்தை பேசிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரை பத்தி அப்படியே எப்பவும் போல காசி பேசிட்டு இருக்காங்க. சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, டா டிராயரை ஓப்பன் பண்ண போறாங்க, துணியை எடுத்து வைக்குவான்னு கேட்கறாங்க. அதுக்குள்ள கத்தி வெடிச்சு நீ என்ன பண்ண நான் சொல்லணுமா, என்ன பண்ணன்னு சொல்லணுமா, என்ன சொல்லுங்க சொல்லுங்க, மக்களாகிய நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், சொல்லுங்க என்ன நடந்துச்சு.
சும்மா இவங்களே மைண்ட்ல ஒன்று போட்டுக்கிட்டு அவங்கள அப்படியே தப்பா காட்ட ட்ரை பண்ணா அப்படியே மக்கள் வந்து தப்பா பார்த்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு கேவலமா இல்லை, கேவலமா இல்லை, எச்சத்தனமா இருக்கு. மொத்தத்தில் நேற்று நைட்டு ட்ராமா ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற வாரங்களில் இந்த ட்ராமா கண்டிப்பாக கண்டினியூ ஆகும், கண்டிப்பாக ஆகும் ப்ரோ. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பல இடங்களில் சண்டை போடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இதில் இந்த பார்வே போதும் ப்ரோ, பார்வே உட்காந்து ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு கொளுத்தி போட்டு சண்டே வர வச்சுருவாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்படி உங்களுக்கு தோணுச்சா ப்ரோ, பிரஜன் Divya அவங்க ரெண்டு பேரும் பழகுனது உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் ஆக்வர்டாக ஃபீல் ஆச்சா? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.